ஐநாவில் இலங்கைக்கு எதிரான வாக்கெடுப்பு ஒன்று நடைபெற உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். இந்த வாக்கெடுப்பானது இலங்கை அரசிற்கும் அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்திற்கும் சவாலாக அமையும் என்று அரசியல் அவதானிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே இலங்கைக்கு எதிராக ஐநாவில் வாக்கெடுப்பு வரப்போகின்றது என்ற ஒரு அறிவிப்பினை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அவர்கள் நாடாளுமன்றத்திலே வெளிப்படுத்தியிருக்கின்றார். பாராளுமன்றத்தில் நேற்று சனிக்கிழமை இடம்பெற்ற 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் வெளிவிவகாரம், வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் மற்றும் சுற்றுலாத்துறை அபிவிருத்தி அமைச்சு மீதான குழுநிலை விவாதத்தில் பேசுகையிலே அமைச்சர் விஜித ஹேரத் இந்த ஐநா தொடர்பான தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், பொறுப்பு குரல் மற்றும் உண்மையை கண்டறிதல் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன. 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி யுத்தம் முடிவடைந்ததன் பின்னர் மே 26இல் உண்மையை கண்டறிதல் மற்றும் நல்லிணக்கம் தொடர்பில் ஆணைக்குழுவை ஸ்தாபிக்குமாறு அப்போதைய ஜனாதிபதியிடம் வலியுறுத்தினோம். யுத்தத்துக்கு பின்னர் நாட்டை அபிவிருத்தி செய்வது, குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை அபிவிருத்தி செய்வது தொடர்பிலும் பல யோசனைகளை முன்வைத்தோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் நவநீதம் பிள்ளை இலங்கை தொடர்பில் யோசனைகளை முன்வைப்பதற்கு முன்னர் அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் நாங்கள் பல யோசனைகளை முன்வைத்தோம். தேசியத்தை அடிப்படையாக கொண்டு தோற்றம் பெறும் புறக்கணிப்புகளை தடுப்பதற்கு ஆணைக்குழுவை அமைக்குமாறும் வலியுறுத்தினோம். யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களை 2 ஆண்டுகளுக்கு மீள கட்டியெழுப்பதற்கு பாராளுமன்றத்தில் உள்ள அரசியல் கட்சிகளை உள்ளடக்கிய வகையில் விசேட செயலணியை அமைக்குமாறு யோசனையை முன்வைத்தோம். நாங்கள் முன்வைத்த திட்டங்கள் எதனையும் செயற்படுத்தவில்லை. உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை ஸ்தாபித்திருந்தால் இலங்கைக்கு எதிராக 51 தீர்மானம் வந்திருக்காது. இதுதான் உண்மை. எங்கள் நிலைப்பாட்டில் எவ்வித மாற்றமும் இல்லை. தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்பதற்கு உண்மையுடன் செயற்படுவோம். மனித உரிமைகள் ஆணைக்குழுவிற்கு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக மட்டும் செயற்பட போவதில்லை. உலகுக்கு காண்பிக்கவும் பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கு உண்மை மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை அமைப்பதாக குறிப்பிடவில்லை. காலம் காலமாக நீண்டு கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டிய பொறுப்பு நமக்கு உள்ளது. தமிழ் தேசியத்திற்கும் சிங்கள தேசியத்துக்கும் இடையில் வரலாற்று ரீதியாக காணப்பட்ட வேறுபாடுகள், ஆட்சியாளர்களால் தோற்றுவிக்கப்பட்ட பிரச்சனைகள் மீண்டும் தோற்றம் பெறாத வகையில் திட்டங்களை செயற்படுத்தப்படும். இதனை தமிழ் மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களிடம் உறுதியளிக்கின்றோம். வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் மக்கள், மலையக தமிழ் மக்கள் எம் மீது நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். ஆகவே தேசிய நல்லிணக்கத்தை உண்மை நோக்கத்துடன் உறுதிப்படுத்துவோம். பாராளுமன்ற உறுப்பினர்களான சாணக்கியன், கஜேந்திரகுமார் மற்றும் ரகு ஹக்கீம் ஆகியோர் பொறுப்புக்கூறல் தொடர்பில் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். பொறுப்புக்கூறல் விவகாரத்தில் சந்தேகம் கொள்ள வேண்டாம். மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிச்சயம் நிறைவேற்றுவோம். காணாமல் போனோர் அலுவலகம், நல்லிணக்கத்துக்கான அலுவலகம் மற்றும் இழப்பீட்டுக்கான அலுவலகம் என்பன நீதி அமைச்சின் கீழ் உள்ளது. காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் படுகொலை செய்யப்பட்டோரது உறவுகளுக்கு நீதியை நிலைநாட்ட உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். இதற்கு வரவு செலவு திட்டத்தால் நிதி ஒதுக்கப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. தேசிய நல்லிணக்கத்தை கட்டியெழுப்ப உரிய நடவடிக்கைகள் எடுத்துள்ளோம். நீதிமன்ற கட்டமைப்பு, மனித உரிமைகள் கட்டமைப்பையும் பாதுகாத்து உள்ளக பொறிமுறை ஊடாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். எக்காரணங்களுக்காகவும் வெளியக தலையீடுகளுக்கு அவசியமில்லை.
அன்றைய நிலை இன்று இல்லை. நீதிமன்றம் மற்றும் போலீஸ் துறைகள் தற்போது சுயாதீனமாக செயற்படுகின்றன என தெரிவித்திருக்கின்றார். இதன் மூலம் இலங்கையில் வெளிநாட்டு தலையீடுகளுக்கு இடமில்லை, சர்வதேச விசாரணை என்ற பேச்சுக்கு இடமில்லை என்ற தகவல் வெளிவந்திருக்கின்றது. உள்ளக பொறிமுறை ஊடாகவே இலங்கையில் இடம்பெற்ற யுத்த குற்றங்களாக இருந்தாலும் சரி, நீதி நல்லிணக்க பொறிமுறைகளாக இருந்தாலும் சரி, உள்ளக பொறிமுறை ஊடாகவே ஸ்தாபிக்கப்படும் என்ற கருத்தினை அநுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் வெளிப்படுத்தியிருக்கின்றது. இது எவ்வளவு தூரம் சவாலாக அமையப் போகின்றது என்ற கேள்வி எழுகின்றது. ஐநாவில் இலங்கைக்கு எதிரான வாக்கெடுப்பு வெற்றி பெறுமா அல்லது அது இலங்கைக்கு சாதகமாக மாற்றியமைக்கப்படுமா என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றது. இந்நிலையில் நாடாளுமன்றத்திலே சாணக்கியன் அவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இந்த நாட்டில் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் ஸ்ரீலங்கா படையினரால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்லப்பட்டனர். பாதுகாப்பு படையினரால் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட எத்தனையோ பேர் உள்ளனர். இவ்வாறான குற்றங்களில் ஈடுபட்ட படையினருக்கு எதிராக ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற கேள்வியினை நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் முன்வைத்திருக்கின்றார். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
சபாநாயகர் அவர்களே, எனக்கு 18 நிமிடங்கள் காணப்பட்டன.
Honorable Deputy Speaker, thank you for the opportunity to speak on the Foreign Ministry's committee stage debate.
நீங்கள் இதை பற்றி எதிர்க்கட்சி அலுவலகத்தில் உங்களுக்கு சரிபார்த்துக் கொள்ளலாம்.
I rise to speak, Honorable Deputy Speaker, with utter disappointment about this government's policy on accountability.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, சந்தர்ப்பத்துக்கு நன்றி. வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சின் இந்த குழு நிலை விவாதத்தில் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் உண்மையிலே ஏமாற்றம் அடைந்த இங்கே உரையாற்றுகிறேன்.
Honorable Foreign Minister just spoke a short while ago, and in his speech,
அதற்கான காரணம் அரசாங்கத்தின் கொள்கை வகைப்பொறுப்பு கூறுவது சம்பந்தமாக கௌரவ வெளிநாட்டு அமைச்சர் தற்போது உரையாற்றினார்.
he very briefly mentioned about accountability. Very brief, only about a minute.
Our உரையாற்றும் போது அவர் மிகவும் சுருக்கமாக குறிப்பிட்டார்.
All he had to say was that there'll be a domestic mechanism that will look into gross violations of human rights.
அந்த வகைப்பொறுப்பு கூறுவது தொடர்பாக மிகவும் சுருக்கமான ஒரு நிமிடம் மாத்திரமே அதை பற்றி குறிப்பிட்டார்.
Now, this is precisely the problem, Honorable Deputy Speaker. The state, whoever that is in power, the state always protects the state.
இது வகைப்பொறுப்பு கூறுவது தொடர்பாக உள்நாட்டு பொறிமுறை காணப்படும் என்று அவர் குறிப்பிட்டார்.
Now, I would like to quote something from Honorable former President Ranil Wickremesinghe's recent Al Jazeera speech.
இதுதான் இங்கே காணப்படும் பிரச்சனை. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, பதவிக்கு வரும் ஆட்சி எப்போதும் அரசாங்கத்தை பாதுகாக்கிறது.
I don't understand why he is defending the previous government. Honorable Namal Rajapaksa is here.
கௌரவ Ranil Wickremesinghe அவர்களின் அதில் ஜெயலலிதா கொடுத்த செவ்வியம் போது அவர்
His father was the defense minister, his father was the president. Now, Honorable Ranil Wickremesinghe, who sat in the opposition at that time, who seemed to be a champion of human rights, has gone on Al Jazeera and defended the government that he himself was opposed to.
கௌரவ நாமல் ராஜபக்ஷ இங்கே இருக்கிறார். அவரது தகப்பனும் Rajapaksa அவர்களும் ஜனாதிபதி இருந்தார்.
This is precisely the problem in this country. The state will always protect itself.
Ranil Wickremesinghe அவர்கள் மனித உரிமைகளில் சூர் என்று அறியப்பட்டவர்.
And now this government is no different.
Our அரசாங்கத்தை, கடந்த கால அரசாங்கத்தை பாதுகாத்தார்.
This government also is trying to protect itself, the state. Why I say that is, the former president has said, however, he refuted claims.
தற்போதைய அரசாங்கமும் கூட வித்தியாசமில்லை. இந்த அரசாங்கமும் இந்த ஆட்சி அரசை காக்க முயற்சிக்கிறது.
This is about the hospitals being bombed.
நான் அதற்கு செல்வது காரணம், முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டார்,
Wickremesinghe acknowledged that aid has been blocked to war victims and that some hospitals has been bombed. However, he refuted claims that such bombings were part of a systematic strategy.
அதாவது மருத்துவமனைகள் குண்டு பொழியப்பட்டது என்பதை அவர் மறுத்தார்.
Stating there had been occasions where the Air Force had bombed hospitals and action was taken against some, but on a large scale, this thing, I wouldn't say that.
என்றாலும் அவ்வாறான குண்டு பொழிதல் உண்மையிலே அந்த திட்டமிடப்பட்டு இந்த வைத்தியசாலை மீது குண்டு பொழியவில்லை என்று அவர் குறிப்பிட்டார்.
Now, this is his response to Al Jazeera's statement on hospitals being bombed. But Honorable Deputy Speaker, I have an article here from the that is from the Human Rights Watch.
அவர் குறிப்பிட்டார், அந்த விமானப்படையில் அவ்வாறு செய்யப்பட்டிருந்தால் அது தொடர்பான நடவடிக்கை மேற்கொண்டுதான் அவர் குறிப்பிட்டார். அவர் Al Jazeera குறித்த அந்த செய்தியிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
This article goes on to say, a witness, patients, medical, let me quote this article, patients, medical staff, aid workers and other witnesses have provided Human Rights Watch with information about at least 30 attacks on permanent and makeshift hospitals in Combat Zone since December 2008.
இங்கே எனக்கு ஒரு கட்டுரை காணப்படுகிறது. Human Rights Watch அந்த கட்டுரையில் இவ்வாறு குறிப்பிடுகிறது. நோயாளிகள் அதே போன்று சுகாதார பராமரிப்பாளர்கள் இந்த human right வாட்சுக்கு கொடுத்த அந்த சாட்சிகளில் 2008ஆம் ஆண்டு அந்த குண்டு பொழியப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
One of the deadliest took place on May 2nd when artillery shell struck Mullivaikkal Hospital in the government declared no-fire zone, killing 68 persons and wounding 87. Now, I'll table this article because in the interest of time, let me read another paragraph of it.
அதே போன்று Mulli வாய்க்கால் ஆஸ்பத்திரிக்கு அந்த பீரங்கி தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார்.
This is something that a aid worker who was there at the Valayan Madam Hospital in the no-fire zone on April 2nd.
இந்த கட்டுரையை நான் அதை இங்கே சபை வைக்கிறேன்.
This is a statement.
அடுத்த விடயம் என்னவென்றால்,
I was in the hospital right after 12:30 p.m. and I noticed a Sri Lankan military drone conducting reconnaissance above the hospital.
வளையன் மடம் ஆஸ்பத்திரி இருந்த April 2ஆம் தேதி ஒருவர் குறிப்பிட்டார், நான் அந்த நேரம் மருத்துவமனை இருந்தேன்.
The people in the hospital suspected that an attack was imminent.
12:30 மணிக்கு பிறகு இலங்கை இராணுவம் ட்ரோனில் கண்காணிப்பை மேற்கொண்டது வைத்தியசாலை சம்பந்தமாக.
So they lay down on the ground. Shortly thereafter, we heard a loud explosion there, followed by several small explosions on the ground. One of the explosions took place only a couple of meters from me.
ஆகவே மக்கள் சந்தேகித்தார் அங்கே தாக்குதல் நடைபெறும் என்று. உடனே மக்கள் அனைவரும் நிலத்தில் படுத்து விட்டார்கள்.
One of the doctors who was lying just next to me was killed by a shrapnel piece that hit him in the head.
உடனடியாக பல தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன.
4 or 5 people were killed and more than 30 were wounded in the attack.
பல வெடிப்புகள் ஏற்பட்டன. அந்த வெடிப்புகள் என்னை விட சிறு தூரத்திலே நடைபெற்றது.
Now this goes on to say that the number of hospitals that were attacked. A medical worker told Human Rights Watch that when Pudumathanam Hospital came under heavy shelling around midnight on April 30th, he immediately sought cover in a bunker.
அதே போன்று அதில் ஒரு வைத்தியர் உயிரிழந்தார். 30க்கும் மேற்பட்டவர் காயமடைந்தார்கள். இந்த கட்டுரை எதை குறிப்பிடுகிறது? அதாவது அங்கே தாக்குதலுக்குட்படுத்த வைத்தியசாலைகள் பற்றி அங்கே குறிப்பிடப்படுகிறது.
He described what he saw after he left the shelter in the morning. Now this is what he saw. The roof of the building was destroyed and tiles had fallen into the room.
புதுமாத்தளம் வைத்தியசாலை ஏப்ரல் 20ஆம் தேதி பல தாக்குதலுக்குட்பட்டதாக குறிப்பிட்டார்.
There were 8 dead bodies in Ward 5 and 5 dead bodies in the admission ward.
அவர் குறிப்பிடுகிறார், அந்த வைத்தியசாலையின் கூரை அழிந்திருந்தது.
Now, Honorable Deputy Speaker, I table this document.
அதே போன்று ஓடுகள் கீழே விழுந்து காணப்பட்டன.
Now, there is clear evidence that hospitals were bombed during the last stages of the war.
அங்கே 8 மரண சடலங்கள் காணப்பட்டன.
There is clear evidence.
ஒரு வாட்டிலும் இன்னொரு வாட்டில் இன்னும் பல சடலம் காணப்பட்டதும் அவர் குறிப்பிட்டார்.
In Mullivaikkal, it was there. I have more articles that I can table for witnesses.
இங்கே தெளிவான சான்றுகள் காணப்படுகின்றன.
These have been recorded.
யுத்தத்தின் இறுதி காலகட்டத்தில் இந்த வைத்தியசாலைகளுக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது என்று.
These have been published. Right? Now, even the, I'll table that later, but these have been published.
Mullivaikkal தொடர்பான எனக்கு பல கட்டுரைகளை எனக்கு சமர்ப்பிக்கலாம்.
Right? That there was a big, big red cross put on the hospital so that the army can see that that's a hospital.
இவை பதிவு செய்யப்பட்டன, இவை வெளியிடப்பட்டுள்ளன. நான் அதை பற்றி பிறகு கதைப்பேன்.
A civilian who later went into the army controlled area has confirmed that from 1 kilometer away they could see the red cross, rather the Red Cross flag that could say it as a hospital.
இந்த ஆஸ்பத்திரிகள் மீது பாரிய ஒரு red cross செஞ்சிலுவை ஒன்று காணப்படும்.
It was bombed. But the President Ranil Wickremesinghe, who was even responsible for the attack, is going on Al Jazeera and defending his previous, the person is accused of it.
இதை பற்றி இராணுவம் நன்றாக அறிவார்கள். அவர்கள் இந்த அடையாளங்களை இந்த வைத்தியசாலை காணப்படுகிறது என்பதற்கு அடையாளமிடுவதற்காக இவ்வாறு காட்சிப்படுத்துகிறார்கள். இதை இராணுவம் நன்றாக அறியும்.
Right? This is the In this country. The state will always defend itself.
Ranil Wickremesinghe இதுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர் அல்ல.
And Honorable Vijitha Herath, the foreign minister, and his government is no different.
என்றாலும் அவர் அல் Jazeera செய்யும் போது இந்த விடயங்களை பற்றி பாதுகாக்க முயற்சிக்கின்றார்.
At least the people of the North and the East never voted for the Rajapaksas because they knew that they will never get justice under their government, which is why they voted for you.
அரசு எப்போதும் அரசை பாதுகாக்க முயற்சிக்கிறது. வெளிநாட்டு அலுவல் அமைச்சர் கௌரவ விஜித ஹேரத்தும் இந்த அரசாங்கமும் இது தொடர்பாக இந்த வித்தியாசம் இல்லை.
The entire Northern province voted for you. Is this how you repay their faith?
எமது மக்கள் Rajapaksa அவர்களுக்கு வாக்களிக்கவில்லை என்றாலும் அவர்கள் உங்களை நம்பி முழு வடமாகாணம் உங்களுக்கு வாக்களித்தது என்றாலும் நீங்கள் அவர்களது நம்பிக்கையை நீங்கள் இவ்வாறு தானா பிரதிபாரம் செய்கின்றீர்கள்?
The faith that they put in the government, is this how you repay them? Shame on this government. The minister went to Geneva. The minister only spoke about whatever mechanisms that were already in place.
இந்த Government உண்மையிலே வெட்கப்பட வேண்டும்.
He spoke about a domestic mechanism.
அமைச்சர் ஜெனீவாவுக்கு சென்றார்.
The Tamil people have rejected any domestic mechanism because 16 years later, there has not been a single case that we have solved.
அவர் அங்கே ஏற்கனவே உள்ள பொறிமுறை பற்றி தான் குறிப்பிட்டார். அவர் குறிப்பிட்டார், உள்ள பொறிமுறை பற்றி குறிப்பிட்டார். Tamil மக்கள் இந்த பொறிமுறையை மறுத்துள்ளார்கள்.
Oh, very recently, not very recently, 2 days ago, you tabled the Batalanda Commission's report.
16 வருடங்களுக்கு பின்னர் ஒரு விடயத்தை கூட நீங்கள் தீர்க்கவில்லை.
Now, I wish the
2 நாட்களுக்கு முன்னர் நீங்கள் பட்டலா அந்த ஆணைக்குழு அறிக்கையை சமர்ப்பித்தீர்கள்.
minister, the speaker is in this house while I speak, to see if he would be as compassionate when I speak about the Tamil people and the Tamil people who killed and the atrocities to the Tamil people, as compassionate as he was on the Batalanda Commission.
நான் கௌரவ சபாநாயகர் சபையில் இருப்பார் என்று நான் இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். Tamil மக்களை பற்றி நான் கதைக்கும் போது அவரது அந்த கருணையை நான் காண விரும்புகின்றேன்.
We saw him being so compassionate, very good. We also compassionate.
அவர் அந்த பட்லந்த ஆணைக்குழுவின் அந்த அறிக்கை சமர்ப்பிக்கும் அவர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு மிகவும் கருணையோடு அதை பற்றி கேட்டுக்கொண்டிருந்தார்.
Batalanda Commission being tabled is good. You investigate them. Or you take action. But the problem is, all these reports that are generally tabled, we never see any action.
இப்போதும் அவர் இந்த உரையை கேட்பதற்கு இங்கே இருப்பார் என்று நான் இருந்திருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன்.
The Paranagama Commission was tabled. The Udalagama Commission was tabled. What action has this government, not this government, the previous government taken?
Paranagama ஆணைக்குழு சமர்ப்பிக்கப்பட்டது, உடலகம் ஆணைக்குழு விசாரணை சமர்ப்பிக்கப்பட்டது.
This government has had enough time. President has been president for 6 months. If his position was to take action on these things, if it was to investigate, he would have started it by now.
எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை. ஜனாதிபதி தற்போது 6 மாத காலமாக பதவி வகிக்கின்றார்.
Nothing.
அவருக்கு தேவை என்றால், அவர்களுக்கு அந்த விசாரணை தேவை என்றால் முன்னெடுத்திருக்க முடியும்.
So again, what we are going to see is that Tamil people will be denied justice in this country.
என்றாலும் அவ்வாறு விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை.
If the former president is defending his
நான் இங்கே எதை காண்கிறேன் என்றால், Tamil மக்களுக்கு மீண்டும் நீதி கிடைக்காமல் மறுக்கப்படும்.
nemesis on foreign media, what faith can we have in this particular government?
முன்னாள் ஜனாதிபதி அவர்களது முன்னாள் அவர்களது அவருக்கு முன்னிருந்த நபர்களை பாதுகாப்பது போதே இந்த அரசாங்கம் அவர்களை பாதுகாக்கும் நான் நினைக்கின்றேன்.
And the minister has given us nothing into his today's speech to even have an ounce of faith that this government will do justice by the Tamil people. Now let me move on to another matter. Now about torture.
Tamil மக்களுக்கான நீதி நிலைநாட்டும் என்று எங்களுக்கு ஒரு கடுகளவும் நம்பிக்கை இல்லை.
Now about torture, because the Batalanda Commission is about torture. Now, Honorable Deputy Speaker, let me bring to your attention a report that JDS has published of 219 torture sites that existed in this country during the war.
இந்த சித்திரவதை சம்பந்தமாக பட்லந்த ஆணைக்குழு சித்திரவதை சம்பந்தமாகவும் கௌரவ பிரதேச சபை அவர்களே JDS ஒரு வெளியிட்ட ஒரு அறிக்கை 290 சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன யுத்த காலத்தில்.
Now we are speaking about Batalanda Commission. I am all for justice being given served on the accused, on the perpetrators. But 219 torture sites in Sri Lanka.
அந்த Butland ஆணைக்குழு சம்பந்தமாக அங்கே குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும்.
Civil torture sites.
அதே போன்று 290 சித்திரவதை முகாம்கள் காணப்பட்டன யுத்த காலத்தின் போது.
So when are you going to investigate all the atrocities that happened in these torture sites? These are very recent ones.
நாங்கள் இவற்றை பற்றி எப்போது நாங்கள் விசாரணை செய்ய போகிறோம்?
Batalanda is from 89. These are from 2009, 2008, even 2010, 2011.
இந்த இவ்வாறான சித்திரவதை முகாம்கள், இது பட்டலாந்து வந்து 1989ஆம் ஆண்டு, இது 2009ஆம் ஆண்டு, 2010, 2011ஆம் ஆண்டு காலில் காணப்பட்ட வதை முகாம்கள்.
When are you going to investigate these? There is an article that's published in the Hindu. Sri Lankan Tamil men accused government of torture and rape.
இதை பற்றி நீங்கள் எப்போது விசாரணை செய்ய போகின்றீர்கள்?
This is in 2017.
Hindu ஒரு அறிக்கை காணப்படுகிறது.
Their number of witnesses have come forward and given their statements about how they were tortured, how they were beaten up with plastic poles that were filled with sand,
இலங்கை அரசாங்கத்துக்கு எதிராக தமிழ் மக்கள் வன்முறையும் வன்புணர்வு தொடர்பாக குற்றம் சாட்டியுள்ளார்கள். இது தொடர்பாக சாட்சிகள் முன்வந்து அவர்களது அந்த வாக்குமூலத்தை வழங்கியுள்ளார்கள். அவர்கள் எவ்வாறு அவர்களுக்கு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது, அவர்களுக்கு அந்த தடிகளால் எவ்வாறு அடிக்கப்பட்டது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
how they were burnt with cigarettes, about the Gunsite camp in Trincomalee, about the Joseph camp in Vavuniya.
எவ்வாறு அவர்கள் அண்மையில் அனுராதபுரையில் ஒருவர் வன்முறைக்குட்படுத்தப்பட்டார்.
You know, the Udalagama Commission very clearly about the ACF case and about the Trinco case, Trinco 5, Trinco 11 case.
நாங்கள் அதை கண்டிக்கிறோம். நாங்கள் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டிக்கின்றோம்.
They said how the state is responsible.
வன்புணர்வுக்குட்படுத்த அவர்களை பற்றி நாங்கள் கதைப்போம்.
What action have you பெண்கள், ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு கொல்ல அனுராதபுரத்திலே அந்த பாலியல் தொந்தரவுக்குட்படுத்தப்பட்ட பெண்ணுக்கு நீதி வேணுமென்றதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஏன் இந்த அரசாங்கமும் சரி, இந்த நாட்டிலே மக்களும் சரி, எத்தனையோ ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் பாதுகாப்பு படையினரால் பாலியல் தொந்தரவுக்கு இல்லாட்டி பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்ட எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு எதிராக எந்த நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு ஏன் இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் இல்லாட்டி இந்த அரசாங்கம் கொந்தளிக்கவில்லை? இனவாதம் இல்லை என்று சொல்லும் இந்த அரசாங்கம் தான் மிக மோசமான இனவாதிகள். கடந்த காலத்தில் இருந்த அரசாங்கங்கள் தங்களை இனவாதிகளாகவே அடையாளப்படுத்திக் கொண்டு தங்களுடைய செயல்பாடுகளை முன்னெடுத்தார்கள். ஆனா இந்த அரசாங்கம் இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை, இனவாதம் இல்லை என்று சொல்றார்கள். ஆனா முழுக்க முழுக்க இனவாதத்தில் ஈடுபடுறார்கள். எப்படி என்று சொல்லி சொன்னால், இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நிரந்தரமான அரசியல் தீர்வை தருவதற்கு மறுக்கிறார்கள். இந்த நாட்டிலே பொறுப்பு கூறல் விடயத்திலே கௌரவ அமைச்சருடைய உரையிலே ஒரு வார்த்தை கூட தமிழ் மக்களுடைய சார்பிலே சொல்லப்படவில்லை. அவருடைய நிலப்பாடை அவர் சொல்லியிருக்கிறார். அண்மையிலே அனுராதபுரத்திலே அந்த நடந்த சம்பவத்தை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஆயிரக்கணக்கான தமிழ் பெண்கள் கொல்லப்பட்டனர், கற்பழித்து பாலியல் வன்முறைக்கு ஈடுபடுத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். அதிலே ஒரே ஒரு உதாரணமாக சொன்னால் இசைப்பிரியா கொல்லப்பட்டது. இசைப்பிரியா உயிரோடு இருந்ததுக்கான ஆதாரங்கள் எத்தனையோ இருக்கின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருக்கிற ஆதாரங்கள் இருந்தது. அதனை தொடர்ந்து இசைப்பிரியாவுடைய காய்களை ரெண்ட பின்னால கட்டப்பட்டு அரகுற உடுப்புடன் ஒரு துணியுடன் இருந்த இசைப்பிரியாவை பிறகு ஒரு உடுப்பும் இல்லாமல் இருக்கிறதாக காணொலிகள் வெளியே வந்தது. அப்ப இந்த விடயத்தை பற்றி அவ இசைப்பிரியா ஒரு பெண் இல்லையா? இசைப்பிரியாக்கு இந்த நாட்டிலே நீதி தேவையில்லையா?
இதிலே இந்த let me read this article about Isaipriya. Isaipriya is sitting in a swamp.
காயப்படாமல் தப்பின முக்கியமான அவதானிப்பு. அவர் அதிகாலம் இருக்கப் போவதில்லை. படையினர் நினைக்கின்றார்கள் அவர் தமிழ் போராளி என்று, ஆனால் அவர் கூறுகின்றார் இல்லை என்று. கடைசியில் வெள்ளை துணி அவர் மீது சுமத்தப்படுகின்றது. நான் சேனல் 4 இது படை வீரர்களால் காட்டப்படுகின்றது. அந்த புகைப்படத்திலே அந்த தினம் அவர் இறந்திருக்கின்றார். அவருடைய கைகள் பின்னால் கட்டப்பட்டிருக்கின்றன. அவர் மீது அவருடைய முகத்திலே ஒரு ஜாக்கெட் போடப்பட்டிருக்கின்றது. அதுதான் அந்த மிக மோசமான படுகொலை வீடியோ. அது என்ன நடந்திருக்கலாம் என்று நீங்கள் ஊகித்துக் கொள்ள முடியும். இப்பொழுது இது மிகவும் தெளிவாக தெரிகின்றது. இசைப்பிரியா உயிரோடு இருந்திருக்கின்றார். அவர் நன்றாக உயிரோடு இருந்திருக்க பின்பு அவருடைய கைகள் பின் கட்டப்பட்டிருக்கின்றார், இறந்திருக்கின்றார். இது தெளிவாக காட்டுகின்றது. அவர் அங்கே விளையாடி கொண்டிருக்கவில்லை. அந்த தடுத்து வைக்கப்பட்டிருப்பவர்கள் அவர்களுடன் சொல் விளையாட்டு விளையாடுவதில்லை, வேறு விடயங்களை தான் செய்கிறார். ஏன் அரசாங்கம் இதை இன்னும் மன்னிப்பு கோருவதற்கு தயாராக இல்லை இந்த குற்றச்சாட்டுகளுக்கு? இவையெல்லாம் குற்றச்சாட்டுக்கள். உங்களுக்கு துணிச்சல் இருந்தால் அத்துணை விசாரணை செய்யுங்களேன். நல்லாட்சி அரசாங்கம் குறைந்தது அவர்கள் தீர்மானத்தை கொண்டு வரும் பொழுது அங்கே அந்த ஹைபிரிட் பொறிமுறை தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தை இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட சமுதாயம் அந்த செயல்முறையில் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு எதுவும் இந்த அரசாங்கத்திடம் இருந்து இல்லை. இசைப்பிரியா ஒரு பாரிய சிறந்த உதாரணம் மாத்திரம்தான். இன்னும் இருக்கின்றன. நாங்கள் அதிலிருந்து ஆரம்பிக்கலாம். ஆகஸ்ட் 22, 13 பூநகரி பெண்ணொருவர் காக்கி உடைகள் அணிந்தவர்களினால் கற்பழிக்கப்பட்டிருக்கின்றார். மன்னிக்க, பாலியல் வல்லுறவுக்குட்பட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். அவர் அங்கே உள்ளூர் 2010 22 பெண் விசமடை சேர்ந்தவர்கள் பாலியல் கூட்டு வன்முறைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்றார். இதை நான் கூறும் பொழுது பொறுப்பான பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் கூறுகின்றார், ஆமியிலிருந்து விலகிச் சென்றவர் குற்றம் சாட்டப்பட்டார்கள். அவ்வாறான குற்றச்சாட்டல்கள் ஆமியிலிருந்து விலகிச் சென்றவர்களுக்கு இருக்கலாம். அவர்கள் அவ்வாறு தான் அந்த வன்முறைகளை நிகழ்த்தி கொண்டு சென்றார்கள். அதைத்தான் அமைச்சர் கூறுகின்றார். ஆனால் இன்று 16 வருடங்களின் பின்னர் இராணுவத்திலிருந்து விலகிச் சென்றவர்கள் பாலியல் வல்லுறவு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்டால் பட்டப்பகலிலே அல்லது வைத்தியசாலையிலே அங்கே ஒரு வைத்தியரே வல்லுறவுக்குட்படுத்தப்பட்டால் நீங்கள் பாருங்கள் எவ்வாறான அப்பட்டமான வன்முறைகள் அவர்கள் கடந்த கடைசி யுத்தத்தின் கடைசி கட்டங்களில் நிகழ்த்தி இருக்கலாம் என கற்பனை செய்து பாருங்கள். அங்கே சட்டம் இல்லாத போது, அங்கே சர்வதேச அவதானிப்பாளர்கள் இல்லாத பொழுது கற்பனை பண்ணி பாருங்கள் எத்தனை அட்டூழியங்களை நிகழ்த்தி இருப்பார்கள் என்று. நாங்கள் உங்களிடம் விசாரணை செய்யுமாறு தான் கேட்கின்றோம். உங்களுக்கு நீங்கள் குற்றம் அற்றவர்கள் என்றால் விசாரியுங்களேன். ஏன் ஒளிந்து கொள்கின்றீர்கள் அந்த விசாரணையில் இருந்து? ஏனெனில் அதற்கான காரணம், பதுங்குவதன் காரணம், அரசு எப்பொழுதுமே அரசைத்தான் பாதுகாக்கின்றது.
NPP அரசாங்கம் கௌரவ வெளிநாட்டலுவல்கள் அமைச்சரும் இந்த கரிசனைகளை நிறைவேற்ற தவறிவிட்டார். தமிழ் மக்களை காட்டிக் கொடுக்கின்றீர்கள். அவர்கள் வழங்கிய வடக்கு கிழக்கு வழங்கிய நம்பிக்கை மட்டக்களப்பு தவிர்த்து அவர்கள் உங்களுடைய நம்பிக்கைவில்லை. அந்த நம்பிக்கையினை நீங்கள் காட்டிக் கொடுக்கின்றீர்கள் கௌரவ அமைச்சர் அவர்களே. இதைத்தான் நான் கூற வேண்டும்.
இந்நிலையில் சாணக்கியன் சொல்வது தவறானது, இலங்கை இராணுவத்தினர் எதுவிதமான குற்றச்சாட்டுகளிலும் ஈடுபடவில்லை என நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். இராணுவத்துக்கு எதிராக சாணக்கியன் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். போர்க்குற்றங்களில் ஈடுபட்டது மட்டுமல்லாது பாலியல் வன்கொடுமையிலும் ஈடுபட்டது என கூறியுள்ளார். ஒரு சில சட்டவிரோத சம்பவங்களை வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்த இராணுவத்தின் மீதும் குற்றம் சுமத்தக்கூடாது. சட்டவிரோத சம்பவங்கள் நடந்திருந்தால் அது பற்றி விசாரிக்கலாம். நல்லிணக்கம் மாற்றம் தொடர்பில் பேசுகின்றனர், ஆனால் கடந்த காலம் தொடர்பில் பேசி வெறுப்புணர்வை ஏற்படுத்துகிறார்கள் என நாமல் ராஜபக்ச நாடாளுமன்றத்தில் சாணக்கியனுக்கு பதில் வழங்கியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளையும் தற்போது பார்க்கலாம்.
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, සභාපතිතුමනි, මම දැන් විශේෂයෙන්ම විදේශ කටයුතු, විදේශ රැකියා සහ සංචාරක අමාත්‍යාංශය වැසී විෂයන් පිළිබඳව කතා කරන මොහොතේ අපේ රටේ වගේම ලෝකේ ඕනෑම රටක තම රටේ පැවැත්ම සහ ඒකීයත්වය පිළිබඳව සලකා බලන විට විදේශ කටයුතු අමාත්‍යාංශය සහ විශේෂයෙන් විදේශ කටයුතු අමාත්‍යාංශය සහ විදේශ ප්‍රතිපත්තිය ඒ රටේ ආරක්ෂාව සහ ආර්ථික ප්‍රතිපත්තියත් එක්ක බැඳී පවතිනවා. අවාසනාවකට අපේ රටේ ඉතිහාසය නම් බැලුවම බොහෝ අවස්ථාවල මේ විදේශ කටයුතු අමාත්‍යාංශය සහ ඒ සඳහා බැඳිච්ච කාරණා පිළිබඳව රජයේ සහ දේශපාලන භූමිකාව තුළ අඩු අවධානමක් යොමු වෙලා තියෙනවා. විශේෂයෙන්ම යුද සමයෙන් පසුව හදිච්ච බොහෝ ආණ්ඩුවල මේ විදේශ ප්‍රතිපත්තිය කියන කාරණේදී හුදකලා විෂයක් විදිහට දැක්කේ. හැබැයි යථාර්ථය තමයි රටේ විදේශ ප්‍රතිපත්තිය මත තමයි රටේ ආර්ථික ප්‍රතිපත්තිය රඳා පවතින්නේ. ඒ වගේම තමයි වර්තමානයේ රටේ ජාතික ආරක්ෂාව රඳා පවතින්නේත් රටේ ජාතික ආරක්ෂාව රඳා පවතින්නේ තමන්ගේ විදේශ ප්‍රතිපත්තිය තුල තමන් කොහොමද අසල්වාසීන් සහ අනිකුත් රටවල් එක්ක ගනුදෙනු කරන්න කියන කාරණය මත. ඒ වගේම මතක් කරන්න ඕනේ අපේ රටේ ඉතිහාසයේ අසීරු අවස්ථාවල අපි නොමැදි විදේශ ප්‍රතිපත්තියක් අනුගමනය කරා, මිත්‍රශීලී විදේශ ප්‍රතිපත්තියක් අනුගමනය කරා. ඒ හින්දා අපි එක පැත්තකින් ත්‍රස්තවාදය එක්ක සටන් කරනකොටත් පහුකාලීනව සුනාමිය කාල සීමාව තුළ වෙන්න පුළුවන්, කොවිඩ්-19 වසංගත කාල සීමාව තුළ, ඒ වගේම පහුගිය කාලේ ලංකාවේ ආර්ථික අර්බුදය අරගලයක් දෙක ගොඩනැගිච්ච ආර්ථික අවපාතයක් දෙක අපි මුහුණ දීපු අභියෝගවලදී අපිත් එක්ක මිත්‍රශීලීව කටයුතු කරපු බොහෝ රටවල් ආර්ථික සමාජීය වශයෙන් අපේ රට ස්ථාවර කරන්න එදා උදව් කරා. ඒක මේ අවස්ථාවේ විශේෂයෙන් මතක් කරන්න ඕනේ. පහුගිය කාලේ එක පැත්තකින් ඉන්දියාව ඩොලර් බිලියන 4ක් අපිට ලබා දුන්නා. ඒ වගේම චීනය ඩොලර් බිලියන 2 ක්‍රෙඩිට් ලයින් එකක් අපිට ලබා දුන්නා. කොවිඩ්-19 වසංගතයේ වෙලාවේ වැක්සිනේෂන් ටික දුන්නා. ඉතින් අපි හැමතිස්සෙම නොබැඳි විදේශ ප්‍රතිපත්තිය සහ මිත්‍රශීලී විදේශ ප්‍රතිපත්තිය ඇතුලේ කටයුතු කරපු රාජ්‍යයක්. ඒ වගේම තමයි අද ඔබ ඉතාමත් ආඩම්බරෙන් සතුටෙන් ගරු සභාපතිතුමනි කතා කරනවා මේ විදේශ ආයෝජන සම්බන්ධයෙන්.
ඒ වගේම අග්‍රාමාත්‍යවරු ලංකාවට එනවා, ඇවිල්ලා මුල්ගල් තියෙනවා. ඉතින් ඒ පිළිබඳව ඔබ ඉතාමත් ආඩම්බරෙන් සහ සතුටෙන් කතා කිරීම ගැනත් මම එක පැත්තකින් සතුටු වෙනවා. හැබැයි ඔබ ඔය මතවාදෙම මීට අවුරුදු 10කට 15කට කලින් අනුගමනය කරා නම් ගරු සභාපතිතුමනි, ඔය ආයෝජන අපේ රටට මීට අවුරුදු 20කට පෙර එන්න තිබිච්ච ආයෝජන. ඔබට මතක ඇති දේශපාලන බලවේගයක් විදියට ඔබ නිරන්තරයෙන් ඉන්දියානු විරෝධී බලවේගයක් විදියට කටයුතු කෙරුවා. ඒ වගේම තමයි විදේශ ආයෝජන දිහා වපර හැකින් බලපු දේශපාලන පක්ෂයක්. හැබැයි අද ඔබ රාජ්‍ය බලයට ඇවිල්ලා තියෙනවා. ඒ ආවට පස්සේ හෝ එන්න පෙර හෝ එන ගමන තුල ඔබ පක්ෂයක් විදියට සහ ආණ්ඩුවක් විදියට ඒ ආයෝජන දිහා බලන විදිය වෙනස් වෙලා තියෙනවා. හැබැයි ඉතින් මීට අවුරුදු 20කට කලින් ඔය ප්‍රතිපත්තිය ඔබ අනුගමනය කරා නම් ඔය සාම්පූර් බලාගාරය ඇතුළු ඔබ අද යෝජනා කරන බොහෝ සංවර්ධන යෝජනා ක්‍රම මේ වෙනකොට යථාර්ථයක් බවට පත් වෙලා පමණක් නෙවෙයි, ඒවායේ ප්‍රතිලාභ පවා මේ රටේ දරුවන්ට, දෙමව්පියන්ට, ඊළඟ පරම්පරාවට ලැබෙන තැනට පරිවර්තනය වෙන්න තිබ්බා. හැබැයි අවාසනාවකට ඔබේ දේශපාලන ප්‍රතිපත්තිය තුළ එදා විදේශ ආයෝජන දිහා ඔබ දැක්කේ වපර හැකි. ඉතින් අද ඒක වෙනස් වෙලා තියෙනවා කියලා අපිට දකින්න තියෙනවා. ඉතින් ඒ ගැන මම සතුටු වෙනවා. ඒ වගේම අපි සුබ පතනවා, අපි ආශිර්වාද කරනවා වගේ බලාපොරොත්තු වෙනවා. ඔබ මේ රටට අහිතකර ගිවිසුම් වලට එකඟ නොවි. මොකද පහුගිය කාලේ හම්බන්තොට වරාය විදේශ සමාගමකට විකුණනකොට අපි ඒකට විරුද්ධ වුණා. මොකද ඒ ගිවිසුමේ සම්බන්ධ සමහර කොන්දේසි මත. ඉතින් ඒ හින්දා ඔබ ගිවිසුම්ගත වෙනකොට ඒ ගිවිසුම අපේ රටට ගැලපෙන ආකාරයට සකස් කළ යුතුයි කියලා මම විශ්වාස කරනවා. ඒ වගේම තමයි අද ගෝලීය දේශපාලනය වෙනස් වෙමින් පවතිනවා. විශේෂයෙන්ම ඇමරිකානු ජනාධිපති මැතිවරණ ප්‍රතිඵලයත් එක්ක අද ගෝලීය දේශපාලනයේ යම් වෙනසක් සිද්ධ වෙමින් පවතිනවා. ගරු ජනාධිපතිතුමා අනුර කුමාර දිසානායක මැතිතුමන් ජනාධිපතිවරයා බවට පත්වෙන කාල සීමාව තුළ සහ ඔබ තමුන්නාන්සේලා 159 දෙනෙක් පාර්ලිමේන්තුවට පත්වෙන කාල සීමාව තුළ තිබිච්ච ගෝලීය දේශපාලනට වඩා හාත්පසින් වෙනස් ප්‍රතිපත්ති මාලාවක් සහ වෙනස් වීම් රාශියක් අපේ කලාපය තුළ වගේම ගෝලීය දේශපාලනය තුළ වර්තමානයේ සිද්ධ වෙනවා. ඉතින් මම විශ්වාස කරනවා ඔබ ආණ්ඩුවක් විදියට ඒ පිළිබඳ අවධානය යොමු කරලා ඇති සහ ඒකට අනුකූලව අනුගත වෙන්න ඔබ සූදානම් වෙමින් පවතිනවා කියලා මම විශ්වාස කරනවා. මොකද එක පැත්තකින් ටැරිෆ් වෝ එක අපි විපක්ෂ නායකතුමත් ඒ ගැන සඳහන් කරා ගරු විදේශ කටයුතු අමාත්‍යතුමනි, ලෝකයේ නොයෙක් ප්‍රදේශවලට නොයෙක් ආකාරයේ වෙනස් වීම් ටැරිෆ් එකත් එක්ක ට්‍රේඩ් ඇන්ඩ් කොමර්ස් පැත්තෙන් වෙනස් වෙනවා. ඒ හින්දා මං හිතනවා අපේ රටට හොඳටම ඒකට අනුගත විය යුතු ආකාරය පිළිබඳ ඔබ තමුන්නාන්සේලා අධ්‍යයනය කළ යුතුයි. ඒ වගේම තමයි අපේ අනන්‍යතාවය සහ අපේ අනන්‍යතාවය සහ අපේ ඒකීය රට කියන භාවයේ ඒකීයත්වය ආරක්ෂා කරගනිමින් මේ ගනුදෙනුකරණය තුළ අපේ ව්‍යාපාරිකයන්ට, ව්‍යවසායකයන්ට සහ මේ රටේ මහජනතාවට උපරිම සාධාරණයක් කරගන්න පුළුවන් කොහොමද කියන ආකාරය පිළිබඳ විදේශ කටයුතු අමාත්‍යාංශය අවධානය යොමු කළ යුතුයි. අපි දකින දේ තමයි බොහෝ වෙලාවට ඒක මුදල් අමාත්‍යාංශයේ පැත්තට හෝ මහ බැංකුවේ පැත්තට බැර වෙනවා. හැබැයි මං විශ්වාස කරනවා ගරු සභාපතිතුමනි, විදේශ කටයුතු අමාත්‍යාංශයට මේ සම්බන්ධයෙන් විශාල වගකීමක් තියෙනවා. ඒ හින්දා ඔබ ඒ සඳහා මුදල් අමාත්‍යාංශය සහ මහ බැංකුව එක්ක ඍජුව මැදිහත් විය යුතුයි. සහ මේ ලෝකයේ යන ටැරිෆ් වෝර් එක අතරේ අපි කොහොමද අපට මේ ට්‍රාන්ස්ෂිප්මන්ට් වලින් වෙන්න පුළුවන්, ට්‍රේඩ් වලින් වෙන්න පුළුවන් වැඩි ප්‍රතිලාභයක් ලබා ගන්න පුළුවන් ක්‍රමවේදයකට අනුගත වෙන්නේ. ඒ වගේම තමයි ගිණුම්කරණය තුල දැන් කොළඹ වරාය නගරය බිහි කරලා තියෙනවා. එදා ඔබ කිව්වා සීගිරිය කඩලත් මේක හදාගන්න බැරි වෙයි කියලා. හැබැයි සීගිරිය කඩන්න නැතුව වරාය නගරය හැදුවා. යහපාලන ආණ්ඩුව කාලේ ඔබ ඒ ගැන පරීක්ෂණ කරන වැඩ නැවතුවා. ආයෙ පටන් ගත්තා. කෙසේ වෙතත් මං හිතනවා අද ගරු විදේශ කටයුතු අමාත්‍යතුමනි ඔබතුමාලාට අවස්ථාවක් තියෙනවා. මං දැක්කා ඔබ පහුගිය කාලෙත් ගිහිල්ලා පෝට් සිටි එකේ මුල් ගලකුත් තියලා තිබ්බා. මෙරීනා එක හදන්න බොහොම හොඳයි. ඉතින් අද මේ ප්‍රතිපත්ති වෙනස් වෙමින් පවතින එක ගැන අපි සතුටු වෙනවා. හැබැයි මේක ට්‍රාන්සැක්ෂන්ස් වලට හදපු තැනක්. ඉතින් ඒ හින්දා මේකේ ගනුදෙනුකරණයට ගොඩනගපු තැනක්. ඉතින් හින්දා මේක වපර හැකින් බලන්නේ නැතුව මේ පිළිබඳ විවෘත මනසකින් බලලා ලෝකේ මේ වගේ මූල්‍ය නගරවක නගරෙක්.